Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது அவல் வச்சு ஒரு ஸ்வீட்டுங்க. ஒரு கப் அவல் எடுத்து அதை நம்ம வறுத்துக்கலாங்க. வறுத்து வச்சுருக்கிற அவலை நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிருங்க. சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அதை கலக்கிக்கலாங்க. மூணு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. முந்திரியை தேவையான அளவு வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அதையும் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. நாம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கிற அவலை இது கூட சேர்த்திக்கலாங்க. நெய் வேணால் இந்த இடத்துல சேர்த்திக்கலாங்க. நான் நெய் சேர்த்துலைங்க. கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் இது கூட சேர்த்திக்கலாங்க. அவலில் செய்த Sweet ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.